RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விபரீத ராஜயோகம் பெறும் ராசிகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதில் முதலாவது ராசியாக மேஷம். கடந்த ஒரு வருடமாக மேஷம் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து மேஷம் ராசிக்காரர்களை நிறையவே சங்கடத்துக்கு ஆளாக்கி வந்த குரு பகவான் வரும் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மேஷம் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பம் ராசியில் அமர்ந்து மேஷம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறார். கடந்த வருடத்தில் உங்கள் ராசியினரில் பலர் சிரமத்துக்கு மேல் சிரமம் அனுபவித்தார்கள். செயல்பட முடியாத அளவிற்கு பண நெருக்கடிக்கு ஆளாகினார்கள். ஒரு சிலருக்கு தொழிலில் நஷ்டம், உத்தியோகத்தில் பிரச்சனை, ஏன் வாழ்கிறோம் என்று நினைக்கும் அளவிற்கு போராட்ட வாழ்வு வாழ்ந்திருப்பீர்கள். அதற்கு காரணம் மேசம் ராசிக்கு பத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான். இதை பற்றி ஒரு பழைய பாடலில் ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும் என்று எழுதப்பட்டுள்ளது. பத்திலே குரு வந்தால் தரித்திரம் அதிகமாகி பிச்சை எடுக்கும் நிலைக்கு ஆளாக வேண்டியிருக்குமாம். நீங்கள் பிச்சை எடுக்காமல் போனாலும் நண்பர்களிடம் உதவி பெற்று அலுவலகத்தில் கடன் பெற்று எப்படியோ காலத்தை ஓட்டி வந்திருப்பீர்கள். நெருக்கடிகளையும் அவமானத்தையும் சந்தித்து மனமுடைந்து போயிருப்பீர்கள். நஷ்டம் என்றால் லாபம், துன்பம் என்றால் இன்பம் உண்டென்பது போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடுவு காலம் வரப்போகிறது. பதினொன்றுக்கு வரும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை பல விதத்திலும் முன்னேற்ற இருக்கிறார். உங்கள் மனதில் சந்தோஷத்தை உண்டாக்க இருக்கிறார். நீங்கள் சொல்வதை நம்பவே முடியவில்லையே, நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும், எப்படி திடீர் முன்னேற்றம் வந்துவிடும் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. வாழ்க்கையில் நன்மை உண்டாவதற்கும் கெடுதல் உண்டாவதற்கும் ஒரே ஒரு சம்பவம் போதும். ஒரு நிமிடத்தில் நாம் மேற்கொள்ளும் செயல் போதும். இத்தகைய நிலையை கிரகங்களே நமக்கு உண்டாக்குகிறது. நல்ல நேரம் ஆரம்பமாகும் போது அதற்குரிய வழி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதற்குரிய மனிதர்கள் நமக்கு பக்கபலமாக வருவார்கள். சரி, பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார்? பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். பணம் பொன் பொருளால் லாபம் காணும் இடம். மூத்த சகோதர சகோதரிகளால் பலன் கிடைக்கக்கூடிய இடம். இளையதாரத்தால் மகிழ்வு காணக்கூடிய இடம். மேலை நாடு பயணத்தையும் வாகன யோகத்தையும் வழங்கும் இடம்.
கோச்சாரத்துக்கு பதினொன்றில் வரும் குரு பகவானால் உடல் நலம் பெறும் உங்களுக்கு மனநிலை மகிழ்ச்சியில் இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடந்து அதனால் முன்னேற்றம் உண்டாகும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு. வேலையின்றி இருந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கண்டிப்பாக உண்டாகும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் சொல்வாக்கிற்கு மதிப்புகள் கூடும். புதிய சொத்துகள் வாங்கும் யோகமும் சிலருக்கு உண்டாகும். மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டவர்களுக்கு புதிய துணை கண்டிப்பாக அமையும். நீண்ட நாள் எண்ணங்கள் பூர்த்தியாகி ஆலய தரிசனம் மேற்கொண்டு வரும் வாய்ப்புகள் உண்டாகும். காரணம், பதினொன்றில் அமரும் குரு பகவான், பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டை வளமாக்கும் குரு பகவான் அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியின் மூன்று ஐந்து ஏழாம் இடங்களை பார்வையிட இருக்கிறார். இந்த இடங்களும் சிறப்படையப் போகிறது இனிமேல். முதலில் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாகிய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்கள் துணிச்சல் அதிகரிக்கும். ஏதோ ஒன்றை நினைத்து அவமானத்துடன் நடமாடி வந்த நிலை மாறி தைரியத்துடன் நடைபோட ஆரம்பிப்பீர்கள். உங்கள் செயலுக்கு சகோதர சகோதரிகளின் ஆதரவும் கிடைக்கும். எடுக்கும் காரியங்களில் வெற்றியை அடைவீர்கள். யோகமும் போகமுமாக வாழ்க்கை இன்பத்தில் மூழ்கும் உங்களுக்கு. உடன் பணியாற்றுபவர்களுடன் இருந்த பிணக்குகளாகலும் உங்களை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொண்டு உங்களை வாழ்த்தக்கூடிய நிலை உருவாகும். காதில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் அகலும். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். இதனால் திருமணம் நடந்தும் குழந்தை இல்லையே என்று ஏங்கி வந்தவர்களின் கவலைகள் கண்டிப்பாக தீரும். வீட்டில் குவா குவா சத்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கண்டிப்பாக கேட்கும். பிள்ளைகள் சொல்படி நடந்து கொண்டு இருப்பார்கள். அதாவது பிள்ளைகள் சொல்படி நடந்து கொள்ள மறுக்கிறார்களே என்று கவலைப்பட்டு வந்தவர்கள் பிள்ளைகளால் பெருமையை அடைவீர்கள். அவர்களுடைய எதிர்காலத்துக்குரிய வழி அமைத்து அதனால் நீங்கள் நிம்மதி அடையலாம். இறை வழிபாட்டில் உங்கள் மனம் செல்லும். எழுத்து பிரசங்கம் என்று ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் புத்தி கூர்மை பளிச்சிடும். சிந்தனை ஆற்றல் வெளிப்படும். ஜோதிடம் வாக்கு என்று உங்கள் அறிவு உங்களை உங்களிடம் வருபவர்களையும் உயர்த்தும். அடுத்து தனது ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார் குரு பகவான். இதனால் திருமண வயது வந்தும் மணமாலை சூடிக்கொள்ள முடியவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு மணமாலை சூடும் யோகம் உண்டாகும். திருமண வாழ்க்கை நிம்மதியாக இல்லையே, இல்லற சுகம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கியவர்களின் துயர் கண்டிப்பாக தீரும். அழகுபடுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் சுற்றுலா சென்று வரும் சூழலும் உங்களுக்கு உண்டாகும். கிடைக்காத சுகம் கிடைத்து எல்லா வகையிலும் இன்பத்தை காணும் நிலை உண்டாகும் இந்த இரண்டாயிரத்தி இரு இருபத்தி இரண்டில்.
இவை யாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நல்ல பலன்கள். பதினொன்றுக்கு வரும் குரு பகவான் அவர் அமரும் இடத்தையும் பார்க்கும் இடங்களையும் வளமாக்குவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை வளமாக போகிறது. நன்மைக்கு மேல் நன்மையாக நீங்கள் நினைத்ததெல்லாம் இனி நடக்கப் போகிறது. அதாவது மேஷம் ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது ஆலங்குடியில் குடிகொண்டுள்ள ஆபத் சகாயேஸ்வரரை உங்கள் நட்சத்திர நாளன்று சென்று தரிசித்து அர்ச்சித்து வாருங்கள். நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். இதற்கடுத்து விபரீத ராஜயோகம் பெறும் ராசிகளில் மகரம் ராசிக்காரர்கள். இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு மேஷம் ராசிக்காரர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மிக சிறப்பாக இருக்கப் போகிறது. இதில் மகரம் ராசிக்காரர்கள் பெறப்போகும் பலன்கள் என்று பார்க்கும் பொழுது மகரம் ராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருடமாக ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மகரம் ராசியான மகரத்துக்கு இரண்டாம் வீடான கும்பம் ராசிக்கு வர இருக்கிறார். இரண்டாம் ராசியில் குரு பகவான் என்ன செய்வார்? கடந்த ஓராண்டு காலமாக நீங்கள் அனுபவித்த சோதனைகளும் வேதனைகளும் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் நன்றாக தெரியும். குடும்பம் ஓரிடத்தில், நீங்கள் ஓரிடமாக இருந்திருப்பீர்கள். மனதில் நிம்மதியற்ற நிலை உண்டாகி வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு சென்றிருப்பீர்கள். ஜென்ம குரு பற்றி ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் என்று ஒரு பழைய பாடலே இருக்கிறது. ராமருக்கு ஜென்மத்துக்கு குரு வந்தபோதுதான் சீதையை ராவணன் சிறையெடுத்து வைத்திருந்தானாம். அதனால் மனைவி ஒரு திசையில் கணவன் ஒரு திசையில் இருக்க வேண்டிய நிலை உண்டானது. சரி, எல்லாமும் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பட்டாவதி எங்களுக்கு தெரியாதா? இப்போது இரண்டுக்கு வரும் குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை வழங்குவார்? இதற்கு பிறகாவது எங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்குமா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. சோதனைகளை அனுபவித்த உங்களுக்குத்தானே அதன் வேதனைகள் புரியும். போன காலம் பொல்லாத காலம், வரும் காலம் வசந்த காலம் என்றுதான் சொல்ல வேண்டும் மகரம் ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் அவரவர் ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்களை வாரி வழங்குவார் என்பது பொதுவான விதி. குரு அமரும் இடம் சங்கடமாகும் என்பதும் அவர் பார்க்கும் இடங்கள் சுப பலன்கள் அடையும் என்ற விதிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்கள் மட்டும் விதிவிலக்கு. இந்த இடங்களில் அமரும்போது நல்ல பலன்களை வழங்குவதுடன் பார்க்கும் இடங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கி ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வாரி வழங்குவார் குரு பகவான். அப்பாடா, நல்ல காலம் வந்துருச்சு என்று நீங்கள் நிம்மதி அடைவது தெரிகிறது. இந்த நேரத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்தால், தசாபுத்தி நன்றாக அமைந்தால் இந்த பலனில் கூடுதலாகவே நன்மை உண்டாகும் உங்களுக்கு.
சரி, இரண்டாம் வீட்டுக்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார், எத்தகைய நன்மைகளை வழங்குவார் என்று பார்ப்போம். ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம். இந்த இடத்தை வைத்து பணம், குடும்பம், வாக்கு, கண்கள், கல்வி, அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பயணம், புதையல் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம். சுபஸ்தானமான இரண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும் காலம் பொற்காலம் என்றே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் என்றே சொல்ல வேண்டும். உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும் மகரம் ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். விலகி சென்ற உறவுகள் நட்பும் மீண்டும் உங்களை நோக்கி வருவார்கள். அவர்களால் பல விதத்திலும் நன்மையும் உதவியும் உண்டாகும். உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். திருமண வயதில் இருப்பவருக்கு திருமணம் கூடி வரும். மனதில் புத்துணர்ச்சியும் செயலில் வேகமும் இருக்கும். இதிலும் வெற்றி என்ற நிலையும் எதிர்பாராத பணவரவும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்படி நிறையவே பலன்களை சொல்லிக் கொண்டு போகலாம். குரு பகவான் இரண்டில் அமரும் காலம் எல்லாமும் நல்ல பலனாகவே நடக்கும். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். சரி, இரண்டாம் இடத்தில் அமர்வதால் எண்ணற்ற நன்மைகளை வழங்கிடக்கூடிய குரு பகவான் அவர் அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பார்வையிடப் போகிறார். அந்த இடமெல்லாம் இனி சிறப்படையப் போகிறது. முதலில் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமாகிய ரோகஸ்தானம் சத்ருஸ்தானத்தின் மீது தனது பார்வையை செலுத்தும் குரு பகவான் உங்கள் உடலில் இருந்த நோய் நொடிகளை அகற்றுவார். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல்நிலையை மேம்படுத்துவார். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாட்டை அகற்றுவார். விரோதிகளால் இருந்து வந்த தொல்லைகளை இல்லை என செய்திடுவார். புதிய நண்பர்களின் சேர்க்கையும் அதனால் அனுகூலத்தையும் உண்டாக்குவார். உங்களுக்கு கடன் தொல்லைகளை முற்றிலுமாக அகற்றுவார் குரு பகவான். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானம் என்னும் ஆயுள் ஸ்தானத்தின் மீது தனது பார்வையை செலுத்தும் குரு பகவான் முதலில் உங்கள் ஆயுளை பலமடைய செய்வார். செய்தொழிலில் இருந்த தேக்கத்தை விலக்குவார். முயற்சிக்கு மேல் முயற்சி மேற்கொண்டும் நடக்காமல் இருந்த வேலைகளை சுலபமாக முடித்து வைப்பார். உங்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளுடனும் சக ஊழியர்களுடனும் உருவான மோதல் ஒரு முடிவுக்கு வரும். வரவேண்டிய தொகை கைக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கும். உங்களுக்கு எல்லோருடனும் சுமூக போக்கு உண்டாகும் மகரம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தின் மீது தனது பார்வையை செலுத்தும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருப்பார். நீங்கள் செய்து வரும் தொழிலில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் இருந்த குழப்பம் உங்களுக்கு முழுவதுமாக அகன்றுவிடும்.
தேவையில்லா இடமாற்றத்தால் மனநிலை உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலை உங்களுக்கு கண்டிப்பாக மாறும். மேலதிகாரிகளும் முதலாளிகளும் இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிப்பார்கள். இருந்த இடத்திலேயே செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும் உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பெற்றோர்களுடனும் சகோதரர்களுடனும் இருந்த கருத்து வேறுபாடு அகன்று பாசத்தில் திளைப்பீர்கள். இதுவரை வீட்டில் இருந்ததை விற்றும் அடகு வைத்தும் வாழ்க்கையை ஓட்டி வந்த நிலை மாறி புதிய நகைகளை வாங்கும் நிலை உண்டாகும் உங்களுக்கு. இருப்பிடத்தை உங்களோட வசதிக்கேற்ப அமைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழ ஆரம்பிப்பீர்கள். இவை யாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நல்ல பலன்கள். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று முன்னோர்கள் சொன்னது உண்மை என்பதை நீங்கள் உணரப்போகிறீர்கள். இரண்டாம் வீட்டுக்கு குரு பகவான் வரும் இந்த காலகட்டத்தில் பலன்கள் ஏற்றமாகும். மகரம் ராசிக்காரர்களுக்கு வளமான வாழ்வமையும். தொட்டதெல்லாம் சிறக்கும் என்பது பொதுவான விதி. அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது ஆலங்குடிக்கு ஒரு முறை சென்று குரு பகவானை தரிசித்து அர்ச்சித்து வாருங்கள். ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் மகாலட்சுமியை மனதில் நினைத்து புதிய செகை புதிய செயல்களில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.